வணக்கம் நண்பர்களே. நம்ம நண்பர் ஒருத்தர் Weston toilet fit பண்ணி கொடுப்பா நமக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை ஃபிட் பண்ணி கொடுக்கலாம் தான் போயிருந்தோம். இப்போ சரி எடுக்கிற வீடியோ ஒன்று எடுத்து நம்ம மக்களுக்கு போடுவோம், தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் வீடியோ அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நம்ம அடுத்த வீடியோ டைரெக்டாக போயிடலாம். மாட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் எடுத்து பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட் அளவு இருக்கும். எப்படின்னா அந்த நாப்லேருந்து இடிக்கும் மேலே, அந்த நாப் எவ்வளோ அளவு எடுத்துக்கோங்க. அந்த நாச்சை ஒரு 2.5 இன்ச்சு இருந்துச்சு. அந்த 2.5 இன்ச்சுக்கு எடுத்துகிட்டு ப்ராப்பராக ஓரம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா அடுத்து நம்ம வச்சு பைப்புக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு கட்டிங் மிஷின் எடுத்து நம்ம வீலை மாற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி ஆக்சல் பிளேட் யூஸ் பண்ணுறதில்ல, எங்கெங்கே தேவை அங்கங்கே கட்டிங் மிஷின் தான், டக்கு டக்குன்னு வேணாம் குயிக்காக வேலை ஆகணும் இல்லையா. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ பைப்போட மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். எதுக்காகனா பைப்போட மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் லீக்கேஜ் இருக்காது. அதனால் பைப்போட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கீழே கொடுத்தது 2.5 இன்ச்சு அப்படின்னா அங்கே நம்ம பைப்பை பிவிசி பைப் எவ்வளோ கட் பண்ணோம்னா ஒரு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த நான் சிங்கை உட்கார வச்சுக்கலாம். பேசனை ஃபஸ்ட்டு ஒரு 2-3 இன்ச்சு கட் பண்ணுறேன் நான். கட் பண்ணிவிட்டு கரெக்டாக கட் பண்ணுங்கள், அன்ஈவனாக கட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆக்சல் பிளேட் கட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக வரும். அதே வந்து பார்த்திங்கன்னா இதில் கட் பண்ணும்போது நமக்கு மிஷினில் கட் பண்ணும்போது கொஞ்சம் அன்ஈவனாக போயிடுச்சுன்னா அப்புறம் லீக்கேஜ் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பேட்ச் எல்லாம் போகிற மாதிரி ஆகிடும். அதனால் என்ன பண்ணோம், ஒரு டைமுக்கு 2 டைமுனா கூட பொறுமையாக கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொஞ்சம் ஏற்கனவே ஃபிட் பண்ணிடுறதுனால டக் டக்குன்னு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிஷின்லேயே கட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அப்போ தான் குயிக்காக வேலை முடியும். கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே அந்த பேசனை எடுத்து வச்சு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்னா வச்சு பார்த்தா தான் நமக்கு அன்ஈவனாக இருந்துச்சுன்னா இப்போயே கட் பண்ணிக்கலாம், ஏன்னா அப்புறம் கட் பண்ண முடியாது இல்லையா. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், பேசனை தூக்கி ஓரம் வச்சுட்டு க்ளியர் பண்ணிட்டு தூக்கி வைக்கலாம் பேசனை. நம்ம நண்பரை பிடிக்க சொல்லி பேசனை தூக்கி உள்ளே வச்சாச்சு. வச்சதில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கி வைக்கும்போது கேர்ஃபுல்லாக வைங்க. ஏன்னா இது எதாவது உடஞ்சிச்சின்னா அப்புறம் மறுபடியும் புதுசாக வாங்குற மாதிரி ஆகிடும். வச்சதில் ஓகே உட்கார வச்சாச்சு. கரெக்டாக பார்த்து அந்த ஹோல்ஸில் உட்கார வைங்க. உட்கார வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து ஷேக் பண்ணி பாருங்கள். ஷேக் பண்ணும்போது நல்லா ஈவனாக உட்காந்துருக்கணும். அப்படி உட்காரல ஷேக் ஆச்சு அப்படின்னா வாபுல் ஆகுது பாருங்கள். அந்த மாதிரி வாபுல் ஆச்சு அப்படின்னா தூக்கி ஓரம் வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாம் வந்து பைப்பை கட் பண்ணணும். எவ்வளோ கட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சென்டி 2 சென்டி அந்த மாதிரி ஒரு இன்ச்சு கணக்கில் கட் பண்ணக்கூடாது, சென்டி கணக்கில் கட் பண்ணணும். இப்போ எடுத்தோடனே அதிகமாக கட் பண்ணிங்கன்னா லீக்கேஜ் வரும். நாளை மணிக்கு நம்ம யூஸ் உட்காரும் போது எழும்போதோ ஏதோ ஒரு பண்ணும்போது லீக்கேஜ் வரும். அதனால் என்ன பண்ணுறோன்னா 1 இன்ச்சு கம்மியாக கட் பண்ணணும். 1 இன்ச்சு கம்மியாக ஒரு 2 சென்டி கட் பண்ணுறோம் அப்படின்னா பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம 2 டைம் 3 டைம் கூட கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா கட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய காலர் போட்டு மறுபடியும் ஏற்றி நிறைய வேலை ஆகிடும். அதனால் ஒரு டைமுக்கு 2 டைம் கூட கட் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது.
பொறுமையாக கட் பண்ணுங்கள். கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தூக்கி ஓரம் போட்டு இதை நம்ம பொறுமையாக மறுபடியும் அந்த பேசனை தூக்கி வச்சு உட்கார வச்சு பார்த்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா அந்த வாபிள் இருக்கக்கூடாது, ஈவனாக உட்காந்துருக்கணும், ப்ராப்பராக சீட்டிங் ஆகணும். ஒரு டைம் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் வர போகிறதுனால கொஞ்சம் ப்ராப்பராக அந்த வேலையை செஞ்சிடணும். கரெக்டாக ஈவனாக பப் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் அன்ஈவனாக இருந்துச்சு அந்த டைமில். தூக்கி ஓரம் வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறோன்னா பேசனை தூக்கி மறுபடியும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வாபிள் ஆகுதா, ஏதாவது கேப் இருக்கா, ஷேக் ஆகுதா அப்படின்ட்டு உட்கார வச்சிங்க. ஓகே தான். இப்போ நல்லா ஈவனாக வந்துச்சு. ஓகே, அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே இருக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இருக்கட்டும், பொசிஷன் ஓகே, ஸ்ட்ரைட் பார்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக கிராஸ் அன்ஈவனாக போகும். அதனால் என்ன பண்ணுறோம், மார்க்கரோ இல்லை பேனா பென்சில் ஏதாவது எடுத்து நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மார்க் பண்ணிவிட்டு எதுக்காக அப்படின்னா சிமெண்ட் எதாவது போட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கிராஸ் ஆகிடும். கிராஸ் ஆச்சுன்னா நமக்கு பார்க்குறதுக்கு நேராக இருக்கிறது கிராஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல. அதனால் மார்க் பண்ணிட்டு ஒரு கோடு கிழிச்சிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் மார்க்லேயும் நவுந்துடும் இந்த பக்கம் அந்த பக்கம். அதனால் ரெண்டு மார்க் கோடு பண்ணிக்கிறீங்க. கோடு பண்ணி வச்சு வெளியே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே ஓரம் வச்சுட்டு இப்போ வந்து அதுக்கான ஓரிங் எடுத்து வச்சுக்கணும். அந்த இது ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பின்னாடி ஸ்க்ரூ பண்ணுறதுக்காக ஹோல்ஸ். சீட்டிங் ஆகும்போது நல்லா ப்ராப்பராக சீட் ஆகிறதுக்காக. இந்த இடத்துல ஸ்க்ரூ பண்ண முடியாது, ஏன்னா மிஷின் வந்து அந்த இடத்துல போகாது. பெரிய Weston toilet இல் இருக்கும்போது, பெரிய ரூமாக இருக்கும்போது பின்னாடி பேக் சைடில் ஃப்ரீயாக இருக்கும், மார்க் பண்ணி ஹோல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறோன்னா நாம் வந்து அது ஹோல்ஸ் பண்ணுறதை விட்டுறோம். விட்டுட்டு மோஸ்ட்லி எங்கேயும் அந்த மாதிரி வந்து ஆனதில்லை இது வரைக்கும். ஹோல்ஸ் பண்ணாமல் எங்கேயும் கீழே வந்ததோ அப்செட் ஆனதோ ஏதோ வேறு எதுவும் ப்ராப்ளம் வரைக்கும் வந்ததில்லை, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. சரி, ஒயிட் சிமெண்ட் கலக்கலாம். ஒயிட் சிமெண்ட் கலட்டி அந்த மார்க் பண்ணி பார்த்தீங்களா, அந்த மார்க்லேயே கரெக்டாக போட்டு வரோம். கரெக்டாக போட்டு வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு நல்லா சீட்டியெல்லாம் கேப் விழாத அளவுக்கு. எதுக்காக இது போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ண ஆகும்னா அடியில் போய் சேர்ந்துடும். அந்த தண்ணி வந்து சேர்ந்துச்சுன்னா வந்து 4 மணிக்கு வந்து கரெல்லாம் அதிகமாக படியும், அப்புறம் ஸ்மெல் வரும் அந்த இடத்துல. அதனால் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, சேக்கடை மாதிரி ஆகிடும் அடியிலே தெரியாமல். நல்லா தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு ஓரளவுக்கு கேப்பை வந்து ஃபில் பண்ணுறோம். ஃபில் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அந்த ஓரிங், அதாவது சீல் சொல்லுவாங்களே, அந்த சீலை வந்து உட்கார வைக்கணும். சீலை எடுத்து கரெக்டாக உட்கார வைக்கிறதுக்காக சீல் எடுத்து நம்ம பிரிச்சுக்கலாம். அது கரெக்டாக கொடுத்துருப்பா. சீட்டிங் ஒரு டைம் உட்கார வச்சா முடிஞ்சது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன பண்ணுறோன்னா சீலுக்கு ரெடி பண்ணுறோம். சீல் வாங்குகிறோம். சீலை வாங்கி பிரிச்சுக்கிறோம். ப்ராப்பராக பிரிச்சுட்டு அந்த மேலே ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்துருப்பான். அந்த ஒயிட் பேப்பர்லாம் எடுத்து தூக்கி ஓரம் போட்டு அந்த சீல் கவர்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக உட்கார வைக்கிறோம்.
அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கரெக்டாக உட்கார வச்சிங்கன்னா உட்காந்து. அதே மாதிரி ஒயிட் சிமெண்ட் இன்னும் கொஞ்சம் கலக்கி வச்சுக்கோங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் சேர்த்து கலக்கி வச்சுக்கோங்க. இன்னும் பேக் சைடில் லைட்டாக உட்கார வைக்கணும். எதுக்காகனா அதான் சொன்னல, தண்ணி உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக தான். அப்போ தான் வந்து நமக்கு எந்த ஒரு தண்ணி ட்ராப்ஸும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் லீக்கேஜ் எதுவும் இருக்காது. இப்போ என்ன பண்ணோம், அவ்வளோ உட்கார வச்சாச்சு. இப்படி உட்கார வச்சுட்டு நம்ம அடுத்து டைரெக்டாக தூக்கி சிங்கை தூக்கி மேலே உட்கார வச்சிடலாம், டாய்லெட் சிங்கை. அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. இப்போ சிங்கை தூக்கி கரெக்டாக உள்ளே உட்கார வைக்க வேண்டியது தான் பாக்கி. நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து சிங்கை தூக்க ரெடி ஆகிட்டோமா? ஓகே, நம்ம நண்பரை கூப்பிட்டு சிங்கை தூக்கிடலாமா? ஓகே, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சிங்கை தூக்கி, ஏன்னா ஹோல்ஸ் பண்ண முடியாது, சிங்கை தூக்கிடலாம். நண்பர் எப்படிங்க கொஞ்சம் சிங்கை அப்படி பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு போய் வச்சிடுறோம். கரெக்டாக உக்காரல, கரெக்டாக பார்த்து உட்காரிங்கண்ணா. கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்துச்சுன்னா அப்புறம் சீல் லீக் ஆகும். மோஸ்ட்லி லீக் ஆகாது, கரெக்டாக உட்காரிச்சின்னா லீக் ஆகாது. அவ்வளோதான் உட்காந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், லைட்டாக ஷேக் பண்ணி உட்கார வச்சிடறோம். இறங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணுறோம் சிங்கை. சிங்கை ப்ரெஸ் பண்ணால் நல்லா ஆகும்னா அது வந்து சிங்க் பண்ணிட்டு இப்படி ஏறி நின்று நின்று ஒன்றும் ஆகாது. நல்லா ஏறி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா சீட் ஆகிக்கும் போய்ட்டு. இப்போ சீட் ஆனோடனே ஒயிட் சிமெண்ட் வந்து நல்லா ப்ராப்பராக வந்து ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிடும் அது உள்ள. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா தொடச்சிட்டு நம்ம ஒயிட் சிமெண்ட்டை ப்ராப்பராக சீட்டிங் பண்ண போகிறோம். ஒயிட் சிமெண்ட்டை எடுத்து கொஞ்சம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். சைடில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தடவி விட்டுடலாம். தடவி விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அது வந்து கேப் இல்லாமல் ஃபுல்லாகிடும் அந்த இடத்துல ஃபுல்லுமே. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஒயிட் காட்டன் வச்சு இல்லை வேஸ்ட் துணி வச்சு அந்த லைட்டாக இருக்கிறத தொடச்சிட்டிங்கன்னா அப்படின்னா ஈவனாக சீட் ஆகிடும். ஒயிட் சிமெண்ட் நல்லா கொஞ்சம் கரெக்டாக யூன் பண்ணுங்கள். அதிகமாக போட்டிங்கனாலும் வேஸ்ட் தான், கம்மியாக போட்டாலும் வேஸ்ட் தான். கம்மியாக போட்டால் உள்ளே தண்ணி பண்ணிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அதிகமாகவும் போடாதீங்க, கம்மியாக கரெக்டாக ஈவனாக போட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி வைங்க. இப்போ பேக் சைட்லேயும் போடணும் அதே மாதிரி. ஃபஸ்ட்டு நல்லா ஈவனாக போட்டு கரெக்டாக மழுக்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ க்ரிப்பாக உட்காரணும், ஷேக் ஆகக்கூடாது, ஹோல்ஸ் இருக்கக்கூடாது. அதனால் அப்புறம் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் சொல்லிடுவாங்க நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி லீக் ஆகுது அப்படின்ட்டு. அதனால் கரெக்டாக உட்கார வச்சுக்கலாம். உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சிமெண்ட் கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஒயிட் சிமெண்ட்டு, அந்த ஒயிட் சிமெண்ட்டை கொஞ்சம் பேக் சைடில் போட்டு அப்ளை பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அவ்வளோதான். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒயிட் கிளாத் வச்சு அதே மாதிரி தொடச்சிடலாம். தொடச்சிட்டா தான் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கீழேனா அதை காஞ்சிச்சு அப்படின்னா ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா எடுக்க முடியாது அதை. அப்புறம் ஒன்று ஒன்று உட்காந்து கொத்தி கொத்தி எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஈரம் இருக்கும்போதே ஆஃப் ட்ரையாக இருக்கும்போதே ஓரளவுக்கு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
அதே மாதிரி வைக்கும்போது ஷேக் பண்ணக்கூடாது, அப்படியே கரெக்டாக இருக்கிற மாதிரி ஷேக் பண்ணாம கிராக் விட்ரும். அந்த இதில் ஒயிட் சிமெண்ட்டில் வந்து கிராக் லைட்டாக விட ஆரம்பிச்சிடும். நம்ம ஷேக் பண்ணாமல் எல்லா வேலையும் அதை செஞ்சுக்கலாம். ஃபிட்டிங்ஸ் எல்லாம் மாட்டுறது, அட்டாச்மெண்ட்டு எல்லாமே. இப்போ போட்டாச்சு, முடிஞ்சுது. ஓரளவுக்கு க்ளீனிங் முடிஞ்சுது. ஏன்னா இப்போயே முடிச்சிட்டிங்கன்னா நம்ம அப்புறம் நாளை மணிக்கு எதுவும் பிரச்சனை கை வைக்க தேவையில்ல. இப்போ பேக் சைடில் போட்டு சிமெண்ட்டு போடணும், ஒயிட் சிமெண்ட்டு. அதே மாதிரி பேக் சைடில் போய் ஒயிட் சிமெண்ட் போட்டுக்கலாம். ஒயிட் சிமெண்ட் பேக் சைடில் கரெக்டாக ப்ராப்பராக இதே மாதிரி தான் ஃபுல்லாக கையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே மார்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட்டே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை முடியாத பட்சத்தில் பேக் சைடில் தனியாக கையில் அப்ளை பண்ணி நம்ம கிளாத்தில் வச்சு தொடச்சிடலாம். தொடச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் கழித்து நல்லா வந்து ஈர கிளாத்து எடுத்து அந்த ஒயிட் சிமெண்ட்டை தொடக்க சொல்லிடுங்க. நாம் இருந்தால் தொடச்சிடலாம், அப்படி இல்லைனா கஸ்டமர் இருக்காங்க நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை தொடச்சி சொன்னீங்கன்னா தொடச்சிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து நம்ம ஓஸ் எடுத்து பார்த்தோம், ஓஸு எட்டலை. ஏன்னா நம்ம 2 ஃபீட் ஓஸ் தான் சொல்லியிருந்தோம் எட்டுன்னு சொல்லிட்டு 2 ஃபீட் ஓஸ் எட்டில்.
சரி, நம்ம அடுத்து முக்கியமான விஷயத்துக்காக போயிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து என்ன பண்ணுறோன்னா முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன பண்ணணும் அப்படின்னா சிங்கை வந்து ப்ராப்பராக லாக் பண்ணணும். இதுக்கு தான் பேக் சைடில் ஸ்க்ரூ பண்ண மாட்டோம் பார்த்தீங்களா. அப்போ ஃப்ரண்ட் சைடில் ஸ்க்ரூ பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கை டச் பண்ணாத மாதிரியும் ரொம்ப தள்ளி போடாத மாதிரி 2 ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். 6 mm ட்ரில் பிட்டில் இல்லை ட்ரில் பிட்டில் வால் ஹேமரிங் ட்ரில் பிட்டில் போட்டு ஹோல்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் புஷ்ஷு பிவிசி புஷ் ஆகட்டும் இல்லை பிவிசி புஷ் போட்டு பிராஸில் ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா பிராஸு அந்த மாதிரி போடுவாங்க. இரும்புலலாம் ஸ்க்ரூ போடாதீங்க. நம்மகிட்ட எஸ்எஸ் ஸ்டீல் இருக்கிறதுனால, அதாவது ஸ்டீல் ஆணி இருக்கிறதுனால நம்ம அதை போட்டுக்கலாம். ஏன்னா துரு பிடிக்காது, பின்னாடி லைஃப் லாங் லைஃப் வரும். அதே மாதிரி தட்டும் போது நம்ம வந்து சிங்கை இடிக்காத மாதிரி பொறுமையாக தட்டினீங்க அப்படின்னா சிங்க்கு டேமேஜ் ஆகாது. ஸ்டீல் நல்லா ப்ராப்பராக பொறுமையாக தட்டிக்கிறோம். பொறுமையாக தட்டணும். தட்டிட்டு ஒயிட் சிமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் எடுத்து நம்ம பேக்கப் பண்ணிக்கலாம். எதுக்காகன்னா அது வந்து இருக்கிற மாதிரியும் தெரியக்கூடாது, பட்டு அது மேலே டஸ்ட் தண்ணியெலாம் பட்டுச்சுன்னா இதாகிடும். அதனால் என்ன பண்ணோம், ஒரு அளவுக்கு ஒரு லெவலாக ஒரு நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கம் புஷ் வச்சு நம்ம ஒரு ஸ்டீல் நெல் வச்சு அடிச்சிக்கலாம். ஸ்டீல் நெல் வச்சு அடிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதையும் அதே மாதிரி ஒயிட் சிமெண்ட் போட்டு லாக் பண்ணுறோம். ஒயிட் சிமெண்ட் போட்டு லாக் பண்ணிட்டிங்கன்னா நம்ம சிங்க்கு அந்த பக்கம் எதுவும் வராது. அதே மாதிரி ரொம்ப நெருக்கி அடிச்சிட்டிங்கன்னா சிங்க்கு லைட்டாக அப் ஆகிடும். அப்போ கிராக் ஏதாவது விடுதான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட். சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து ஆணி அடிக்கும்போது என்ன பண்ணுன்னா கிராஸாக ஆணி அடிப்பீங்க. ரெண்டு ஆணி அடிக்கும்போது என்ன ஆகும்னா சிங்க்கு லைட்டாக மேலே ஏறும். ஏன்னா வந்து சிங்க்கு சும்மா தான் இருக்குல்ல, அதனால் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த கிராக் அடிக்கும்போது கிராக் விட்டுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒயிட் சிமெண்ட் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி உள்ளே போய் நிற்கிற ப்ராப்ளம் வராது. அவ்வளோதாங்க சிங்க்கு மாட்டுறது. இதே மாதிரி பயனுள்ள தகவல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து இதே மாதிரி வீடியோ போட்டு வரோம். என்ன வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி எடுக்கிற வீடியோ போடலாம். அடுத்து இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் எல்லாமே.
இதுக்கப்புறம் டிங்க்குக்கு தேவையான ஆங்கிள் வால்வு, மேலே இருக்கிற top bottom, water inlet, hand shower எல்லாமே மாட்டிக்கலாம். இதுக்கப்புறம் எப்படி எப்படி மாட்டுறதுன்னு சொல்லிட்டு இதை வீடியோ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூவாக வரும் ஃப்ளோவாக. நம்ம ஆங்கிள் வால்வு மாட்டியாச்சு, ஆங்கிள் டேப்பு மாட்டிட்டு நம்ம சிங்க்குக்கு செட் பண்ணிக்கலாம். இது ஹேண்ட் ஷவரு. ஹேண்ட் ஷவர் பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்து ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதனால் வந்து ஃபிட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ட்ரில்லிங் மிஷினுக்கான வேலையை முடிச்சு ஓரம் இல்லைங்களா, அதுக்காக தான் ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிக்கிறோம். மாட்டியாச்சு. நம்ம உட்காந்து பார்த்து எடுக்கிறதுக்கு ஹேண்ட்லியாக ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக செக் பண்ணிக்கலாம். இது ஓஸ் எட்டலை, அதனால் அந்த ஓசத்துக்கு ஓரம் போட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்னா நம்ம டாய்லெட் பேஷனோட டாப் மாட்ட போகிறோம். சும்மா ரெண்டு லாக் கொடுத்துருப்போம். அந்த லாக் எடுத்து ப்ராப்பராக கீழே ஹோல்ஸில் வச்சு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி லாக் பண்ணிட்டா முடிஞ்சது வேலை. அவ்வளோதாங்க, சிங்க் மாட்டுற வேலை முடிஞ்சது. இதே
இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்க்க நல்லாயிருக்கும், ரொம்ப நன்றி. நம்ம இதே மாதிரி வீடியோ பார்க்குற வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வாங்க. Thank you for support.